அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு சுதந்திர வீரர் கட்டபொம்மன் அவரோட பெருந்தாளைக்காக ஒரு மரியாதைக்கு வந்திருக்கோம் வெளியேறு சொல்லை இதுவரைக்கும் நமக்கு சைக்கிளை ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இதுவரைக்கும் அவர் சொல்லிருக்காரு அதனால எங்க சங்கத்தின் சார்பாக நீங்க தேமுதிக அலுவலகத்துக்கு வந்து அழைச்சிருந்தாங்க ஆனால் அவங்க ஒரு மரியாதை சொல்லி பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பங்கே இருக்காங்க அதனால நானும் எங்களோட மாவட்ட செயலர் அனைவரும் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வீரபொம் கட்டுபொம்மன் ஐயாக்கு மரியாதை சொல்லிட்டு வந்திருக்கோம் சொன்னதான் நான் திரும்பி சொல்றேன் அரசியல் நண்பன் எதிரியும் சொல்லியிருக்காங்க அதனால என்ன நடக்கும் தெரியாது அதனால நீ வரப்போற தேர்தல் யாரோட கூட்டணி வைப்போம் இல்ல அப்படின்னு நீங்க பொதுச் திரு பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி ஒன்பது தேமுதிக மாநாட்டுல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க அது வரைக்கும் கொஞ்ச நாள் காத்துருங்க உங்களோட கேள்விக்கு போயிருங்க இன்னைக்கு நாங்க சொல்லி ரொம்ப நாள சொல்லிட்டு ஜனவரி ஒன்பது எங்க மாநாட்டுல சொல்றோம் நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம் அதே மாதிரி ஜனவரி பதினஞ்சுக்கு மேல அடுத்த கட்ட நடவடிக்கையும் வந்துட்டு இருக்கு அதனால எங்களோட வேலைகள் நான் செஞ்சுட்டு இருக்கோம் ஜனவரி ஒன்பது மாநாடு உங்களை கேள்விக்கு ஒன்று திரும்பி அதே சொல்றேன் நீங்க எல்லா கேள்வியும் ஒவ்வொரு டைரக்ஷன் வரீங்க திரும்பி அதே நான் ஒரே பதல சொல்றேன் ஜனவரி ஒன்பதுக்கு மேல அது நான் மாநாட்டில் இருப்போம் படம் பார்த்துட்டு இருப்பாரு

நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்